மக்களின் வரி பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு பணிபுரியக்கூடிய எஸ்இடிசியினுடைய உயர் அதிகாரிகள் சிலர் அந்த பேருந்தை ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை கொண்டு அவர்களை கழுவ செய்து மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாக்கிவிட்டு, அவ்வாறு நீங்கள் கழுவவில்லை என்றால் உங்களை தண்ணீர் இல்லாத காட்டிற்கு மாற்றிவிடுவோம் என அவர்களை மிகுந்த நெருக்கத்திற்கு உள்ளாக்கி அந்த அவர்களுடைய உழைப்பில் உட்கார்ந்து வாழக்கூடிய, பிச்சை எடுத்து வாழக்கூடிய சில உயரதிகாரிகளுக்கு நமது டிவியின் சார்பாக மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுமக்கள் வரி பணத்தில் தான் நாம் வாழ்கிறோம் என்பதனை மறந்துவிட்டு தாங்கள் மாண்புமிகுனுடைய பரிசுத்தமான அன்பை பெற்றவர்கள் என கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சிலருக்கு இந்த காணொலியின் வழியாக கண்டனமானது தெரிவிக்கப்படுகிறது. இதனை முழுமையாக நிறுத்தி கொண்டு பணிமாற்றம் செய்தவர்களையும் மற்றும் பணியிட நீக்கம் செய்தவர்களையும் மீண்டும் அந்த பணியில் அமர்த்தி அதே இடத்தில் அவர்கள் பணிபுரிய செய்யாவிட்டால் மாபெரும் அளவில் நமது பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் நமது பத்திரிகையின் சார்பாகவும் மிகப்பெரிய போராட்டமானது கையில் எடுக்கப்பட்டு அவர்களை பணியிடை நீக்கம் செய்து அத்த அரசானது உத்தரவிட வேண்டும் என இந்த காணொலியின் வாயிலாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த காணொலியை பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனராகிய நீங்கள் மிகப்பெரிய அளவில் வைரலாக்கி அவர்களை பணியிடம் நீக்கம் செய்யும் வரை அந்த அதிகாரிகளை கைவிடாமல் அவர்கள் பணியிட நீக்கம் செய்யும் வரை இதனை பகிருங்கள் என அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. அவ்வாறு பகிர்ந்து அவர்களை பணியிட நீக்கம் செய்ய அரசு தவறினால் மாபெரும் போராட்டமானது நம்ம சங்கத்தின் சார்பாக நடத்தப்படும் என்பதை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.